Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட ரொம்ப முக்கியமான அழகான வார்த்தையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிற இந்த திங்கட்கிழமை நாள் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? சங்கீதம் 37ஆம் அதிகாரத்துல 34ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். அழகான வார்த்தை. ஆங்கிலத்துல பாருங்க, wait for the Lord's help and follow him, he will honour you and give you the land. அருமையான வார்த்தை இல்ல? இன்னைக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறது ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு காத்திருக்கல அப்படின்னா ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. கர்த்தருக்கு காத்திருக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கறது எம்டி வெசல். அதாவது எந்த ஒரு ஆசையும் நம்முடைய இச்சையை நம்முடைய ஆசையை முன்னாடி கொண்டு போய் வைக்க கூடாது. ஏன்னா வேத வசனத்துல வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவருடைய வழி நம்முடைய வழி இல்லையா, அவருடைய யோசனை நம்முடைய யோசனை இல்லையா. அப்ப என்ன அர்த்தம்? கர்த்தர் நமக்காக ஒரு யோசனையும் ஒரு வழியும் வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஆண்டவர்கிட்ட போகணும் அப்படின்னா, நம்முடைய ஆசையை வச்சுட்டு ஜெபிக்கவே முடியாது. ஆபிரகாம பாருங்க, சோதோம் கொமோரா தேசத்துக்காக ஜெபிக்கிறார். ஆனா ஆண்டவர் பாருங்க, உள்ளத்தை பார்க்கிறவரா இருக்கிறார். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறார் என்று வேதம் சொல்லுது இல்லையா? அப்படிதான் ஆபிரகாம் வந்து சோதோம் கொமோராக்கு ஜெபிக்கும் போது கர்த்தர் கடைசியில முடிக்கிறத முடிவை பாருங்க, சோதோம் கொமோரா அழிக்கிறார். ஆனா உள்ளுக்குள்ள அந்த பாசம் எங்க இருக்கு அப்படின்னா, லோத்துடைய குடும்பத்தின் மீது பாசத்தை பார்த்து அந்த லோத்துடைய குடும்பத்தை விடுதலை செய்கிறார், அந்த தேசத்திலிருந்து வெளியே அனுப்புறார். அப்படிதான் தேவன் நம்மை உற்று நோக்கி கவனித்து பார்ப்பார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? எம்டி வெசலா போகணும் கர்த்தருடைய சமூகத்துல. இதுதான் வேணும். நிறைய பேர் பாருங்க, இந்த வாழ்க்கை தான் வேணும், இந்த பையன் தான் வேணும், இந்த பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட போறோம். அப்படி நம்ம போக கூடாது. ஆண்டவரே, என் ஆசையெல்லாம் வேண்டாம், என் விருப்பம் வேணாம் ஆண்டவரே, நீங்க எதை கொடுத்தாலும் எனக்கு நிலையானதா இருக்கும், எனக்கு ஆசீர்வாதமானதா இருக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு நீங்க பார்த்து கொடுங்க, நீங்க எனக்கு எந்த காரியத்தை கொடுத்தாலும் நான் ஏத்துக்குவேன்னு சொல்லி முழு இருதயத்தோடு கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அப்பதான் தேவன் நம்மை ஆசீர்வதித்து வேலையில, வியாபாரத்துல, என்ன நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, சபையில, ஊழியத்துல பெருகும்படி செய்வார், உயர்த்தும்படி செய்வார். இல்ல நம்ம உயர்வை காண முடியாது. ஒரு சமாதானத்தை, உயர்வை கூட விட்டுருங்க, சமாதானத்தை நம்ம காண முடியாது. தேவ பிள்ளைகளை, தயவு செய்து நம்முடைய வழி இனி வேண்டாம், கர்த்தருக்கு வழியை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் இதை தான் நம்ம கிட்ட காத்திருந்து எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். அந்த காத்திருப்பு டைம்ல நான் அல்ல நீர் ஆண்டவரே சொல்ல முடியுமா? கண்களை மூடி செபிக்கலாமா? ஒரு நிமிஷம் கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி இனி என்னுடைய நினைவல்லப்பா, என்னுடைய ஆசை அல்ல, நான் அல்ல, நீர் என்று இந்த வார்த்தையை கேட்டு அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீங்க கொடுத்தா நிலையானதாய் ஆசீர்வாதமாய் சமாதானத்தோடு இருக்கும்பா. நீங்க எங்களுக்கு கொடுங்க, நீங்க எங்களுக்கு விடுதலை செய்யுங்க, நீங்க எங்களை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. எங்களுக்கு எல்லாம் வல்ல தேவனாயிருந்து நித்தமும் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய ஆசை எதுவும் வேணாம், கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நமக்கு நன்மையான காரியங்களை செய்து நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.